இந்தியாவின் மிகச்சிறந்த பிரதமர், அறிவாளி பிரதமர், பத்திரிகையாளர்களை கண்டு "Oh my god" என்று புலம்பிக் கொண்டு ஓடி ஒளியாமல் அவர்களை எதிர்கொண்டு அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் சிறப்பாக பதிலளித்து மணிக்கணக்கில் பத்திரிகையாளர்கள் உரையாடிய ஒரு பிரதமர். இந்தியாவின் பொருளாதாரத்தை உலகமே அல்லாடி கொண்டிருந்த நிலையில் கூட இந்தியாவின் பொருளாதாரத்தை நிலைநிறுத்தி சிறப்பாக ஆட்சி செய்த ஒரு இந்தியாவின் சிறந்த பிரதமராக விளங்கிய திரு மன்மோகன் சிங் அவர்கள் நேற்று இரவு மரணமடைந்திருக்கிறார். அவருக்கு இன்று நம்முடைய தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சென்று மலர் வளையம் அளித்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அவர் நேற்று திரு மன்மோகன் சிங் அவர்கள் மரணமடைந்ததற்காக தன்னுடைய இரங்கல் செய்தி அறிவித்து கூறியிருக்கிறார். அதில் என்ன கூறியிருக்காருன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் மறைந்த செய்தியிலிருந்து மிகவும் வருத்தமுற்றேன். பெரும் தலைவரான அவரது அறிவாற்றலும் தலைமைத்துவம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை முன்னோக்கி வழிநடத்தியது. பிரதமராக அவரது பதவிக்காலம் நிலையான வளர்ச்சி, சமூக முன்னேற்றம் மற்றும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்திய சீர்திருத்தங்கள் ஆகியவற்றை கொண்டதாக திகழ்ந்தது. தலைவர் கலைஞர் அவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடன் இணைந்து செயல்பட்டது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியது. அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த மதிப்பும் அவர்களது கூட்டணியும் மிக பெரும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்தது. அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வலுப்படுத்தின. தமிழ்நாட்டின் கனவுகளை மதிப்பவராக டாக்டர் மன்மோகன் சிங் இருந்தார். தென்னக மக்களின் குரல்கள் தேசிய அளவிலான திட்டங்களில் கொள்கைகளில் எதிரொலிப்பதை அவர் உறுதி செய்தார். நெருக்கடியான காலங்களிலும் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் உறுதியாக ஒன்றிணைந்து நின்று நம்பிக்கை மற்றும் மாநில அடையாளங்களுக்கான மரியாதை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட கூட்டணி அரசின் வலிமையை வெளிப்படுத்தினர். அவரது அமைதியான ஆழ்ந்த சிந்தனை கொண்ட தலைமை பண்பானது பொது வாழ்வில் காண்பதற்கு மிகவும் அரிதான பண்பாகும். அவர் குறைவாக பேசினார், ஆனால் மிகுதியாக சாதித்தார். அவர் வாய்சொல் வீரராக அல்லாமல் தனது தீர்க்கமான செயல்களினால் பேசினார். பிரதமர் என்பதையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நண்பராக அவர் விளங்கினார். நமது தேவைகளை புரிந்து கொண்டு அவற்றை தீர்த்து வைத்த அவரது செயல்பாடும் இந்தியாவின் வளர்ச்சி வரலாற்றில் தமிழ்நாடு வலிமையான பங்காற்றுவதற்கு துணை புரிந்தது. பரந்துபட்ட அறிவை கொண்டிருந்தாலும் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் மிகவும் அடக்கத்துடன் அவர் இருந்தார். இதன் வழியாக அவருடன் பணிபுரியும் வாய்ப்பை பெற்றவர்களிடம் ஆழ்ந்த தாக்கத்தை அவர் விட்டு சென்றுள்ளார். தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் திரு மன்மோகன் சிங் அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் பேரறிவும் பணிவும் தொண்டும் எதிர்கால தலைமுறைகளுக்கு ஊக்கமூட்டி தொடர்ந்து வழிகாட்டும்.
இந்த ஆழ்ந்த இரங்கல்ல அவர் வந்து எவ்வளவு ஒரு அடக்கமான பண்புமிக்க பிரதமராக இருந்தார், தமிழ்நாட்டுடைய நலனுக்கு எவ்வளவு ஒரு பங்காற்றியிருக்கார் என்பதை சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஓகேயா, இதை நீங்கள் கொண்டு அவர் வந்து என்ன சொன்னாங்கனாக்கா, அவர் வந்து வீக்கஸ்ட் பிரதமர், வீக்கான பிரதமர் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கு அவர் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னாக்கா, அகமதாபாத் நகர வீதிகளில் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றால்தான் நான் வலிமையான பிரதமர் என்றால் அப்படிப்பட்ட வலிமை இந்தியாவுக்கும் தேவையில்லை, அதற்கான ஆள் நானும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஓகேயா, அப்படிப்பட்ட ஒரு அதுதான். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்று மலர் வளைத்து அஞ்சலி செலுத்திய பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவின் தலை சிறந்த மகான்களில் ஒருவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு எனது இறுதி மரியாதை செலுத்தினேன். வரலாறு அவரை கனிவுடன் நடத்தும் என்பது மட்டுமல்ல, தமது தொலைநோக்கால் ஒரு நாட்டை மறுசீரமைத்த, தமது பணிவால் கோடிக்கணக்கான ஊக்கமூட்டிய, அடுத்து வரும் தலைவர்களுக்கெல்லாம் தமது வாழ்க்கையால் நம்பிக்கை மற்றும் வளர்ச்சிக்கான கலங்கரை விளக்கமாக விளங்கும் அரிதினும் அரிதான தலைவர்கள் ஒருவராக வரலாறு அவரது பெயரை பொறித்து வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இருக்கும் பிரதமரை போல பத்திரிகையாளரை கண்டால் Oh my god என்று ஓடி ஒளிய மாட்டார். மணிக்கணக்கில் பேசுவார். பத்திரிகையாளர் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக நிதானமாக பதில் சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பிரதமர். அவர் எந்த காலத்திலும் பதவிகளை தேடி சென்றதே இல்லை, பதவிகளைத்தான் அவரை தேடி வந்தன. 1980ஆம் ஆண்டுகளில் இருந்து அவர் இந்திய அரசியலில் இருக்கிறார். இந்திய அரசியல் என்றால் அப்பொழுது அவர் அரசு பணிகளில் Reserve Bank of India governor மற்றும் திட்டக்குழு தலைவர் போன்ற பணிகளில் இருந்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு சோனியா காந்தி பிரதமராவதற்கு தடைகள் ஏற்பட்ட போது சோனியாவின் ஒரே தேர்வாக இருந்தது திரு மன்மோகன் சிங் அவர்கள்தான். அவர் 2004ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரை ஒரு சிறப்பான அரசாங்கத்தை கொடுத்தார். ஏழை மக்களுடைய துயரத்தை துடைக்கும் வகையிலான பல திட்டங்களை கொண்டு வந்தார். 1991ஆம் ஆண்டு திரு நரசிம்மராவ் அவர்களுடைய அரசாங்கத்தில் நிதியமைச்சராக பொறுப்பேற்றார். அப்பொழுதுதான் அவர் இந்தியாவில் தாராளமய பொருளாதாரத்தை அனுமதித்தார். அதாவது வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் இந்தியாவுக்கு உள்ளே வர அவர் அப்பொழுதுதான் அவர் கதவு திறக்கப்பட்டது அவருடைய ஆட்சி காலத்தில். அவருடைய சிறப்பான நிதி மேலாண்மையால் தான் 2008ஆம் ஆண்டில் உலகமே தள்ளாடி கொண்டிருந்த ரெசெஷன் என்று சொல்லக்கூடிய உலகமே தள்ளாடி கொண்டிருந்தது, எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட்டன. அமெரிக்கா கூட பாதிக்கப்பட்டது. அமெரிக்காவில் எல்லோரும் வீட்டை விற்றார்கள், கடன்காரர்களாகி கொண்டிருந்தார். ஆனால் அப்போது கூட இந்தியா என்பது எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு தனித்துவம் கொண்ட ஒரு பொருளாதார மேம்பாடு கொண்ட ஒரு நாடாக விளங்கியது. இந்தியா இப்பொழுது ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடாக இந்த அளவுக்கு இருக்குது என்றால் அதற்கு காரணம் திரு மன்மோகன் சிங் வழிவகுத்து தந்த பாதை தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்தியாவின் ஒரு மிகச்சிறந்த மகன் இப்பொழுது நம்மை விட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறச்சீற்றம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.